வணங்கி உரைவளர் மலைகள் அணிவித்து உழவார படையாளி திருவளர்வேலை கரைபோய் திரு ஒற்றியூர் சேர்ந்தார். பெருமான் இங்கிருந்து மலையில் தவழக்கூடிய பெரிய மயில் போலும் மாடமிசை உலகிய இந்த உலகில் வளரக்கூடிய சிறைப்பனை உடைய திருமயிலை வீற்றிருக்கக்கூடிய சங்கரனாரின் திருவடிகளை வணங்கி உரைபெருகும் தமிழ் மாலையில் சாத்தி திரு உழவார படை கொண்ட நாயனார் அலைகள் தவழும் கடற்கரையின் வழியே சென்று திரு ஒற்றியூரை அடைகின்றார். திருமயிலாப்பூர் பதிகம் திரு ஒற்றியூர் செல்கிறார். ஒற்றியூர் வள நகரத்து ஒளிமணி வீதிகள் விளங்கி நல்கொடி மாலைகள் பூசும் நரும் கதலி நிறை நாட்டி பொன் குடங்கள் தூவங்கள் தீபங்கள் பொலிவித்து மற்ற அவரை எதிர்கொண்டு கொடுபுக்கர் வழித்தொண்டர். இந்த வழக்கமாக இருக்கக்கூடிய திரு ஒற்றியூர் நகரத்திலே ஒளிகொண்ட அழகிய வீதிகளை உடைய நல்ல கொடிகளோடும் மாலைகளையும் கமுகும் நல்ல வாழை மரங்களும் வரிசையாக நாட்டி பொன்னாலனைய நிறை குடங்களையும் தூவங்களையும் விளக்குகளையும் அழகு பெற அமைத்து வாகீச பெருமானை அடியார்கள் எதிர்கொண்டு வர வேண்டும் என்று நகரின் உள்ளே அழைத்துச் செல்கின்றார்கள். திருநாவுக்கரசரும் அத்திரு ஒற்றியூர் அமர்ந்து பெருநகரத்தின் சிலையார் கோபுரத்தை இறைஞ்சி புக்கு ஒரு ஞான தொண்டருடன் உருகி வலம் கொண்டு அடியார் கருநாமம் தவிர்ப்பாரை கைதொழுது முன் வீழ்ந்தார். திருநாவுக்கரசர் என்ன பண்றாரு, அந்த திருவொற்றியூரிலே விரும்பி எழுந்திருக்கக்கூடிய சண்டையிடுவதற்கு மலையாகிய திண்ணிய விலைகளை உடைய பிரானின் திருக்கோபுரத்தின் உச்சியை வணங்கி உள்ளே புகுந்து ஒருமைப்பட்ட நல் ஞானம் கொண்ட அடியார்களுடன் மனம் உருகி பலமாக வந்து அடியார்களின் பிறப்பு என்னும் பெயரை நீக்கும் பெருமானை கைதொழுது அவர் திருமுன் வீழ்ந்து வணங்கினார். பெருநகரத்தின் சிலை சண்டையிடுவதற்குரிய மலையாக இருக்கக்கூடிய திண்ணிய நாமம் என்று அங்க பொருள் கொள்ளணும். அடியார்களை கண்டு வீழ்ந்து வணங்க வேண்டும் என்பதையே இங்கே பெருமான் வந்து அந்த இடத்துல உணர்த்திருக்கிறாரு. நமக்கு இன்னும் அந்த பக்குவமெல்லாம் வரல. அடியாளை கண்டா வணங்கி வீழ்ந்து வணங்கக்கூடிய பக்குவம் இன்னும் வரல. சாமி தள்ள தருவார் வெகு விரைவில். அப்படிப்பட்ட பெருமானார் அந்த இடத்துல இருந்து வணங்கி எழுகிறார். திருநாவுக்கரசரும் அத்திரு ஒற்றியூர் அமர்ந்து பெரு நாகத்தினை சிலையார் கோபுரத்தை இறைஞ்சி புக்கு ஒரு ஞான தொண்டருடன் உருகி வளம் கொண்டு அடியார் கருணாவும் தவிர்ப்பாரை தொழுது வணங்கி என்று அந்த பகுதியை முடிந்து எழுதாத மறையளித்த எழுத்தறிவும் பெருமானை தொழுது ஆர்வம் உற நிலத்தில் தோய்ந்து எழுந்தே அங்கமெல்லாம் முழுது ஆய பரவசத்தின் விதிர்ப்புற்று மயிர்கால் மூழ்க விழுதாரை கண்பொழிய விதிர்ப்புற்று விம்மினார்.
தண்ணியே உருக்கிட்டு வருது. இருக்குதுல்ல.
எழுத முடியாத மறைகளை கூறியவராகிய எழுத்தறியும் பெருமானாகிய திருவொற்றியூர் பெருமானை தொழுது அன்பு மேலிட நிலந்தோய வணங்கி வீழ்ந்து உடல் முழுதும் மயிர் புலாகம் கொள்ள திளைத்திட கண்களில் நின்றும் மழை போல் தாரையாய் கண்ணீர் பொழிய உடல் விதிர்த்து விம்மினார்.
போலாமா?
எப்ப வரும்னா, இந்த சாமியை வந்து நம்ம எந்த அளவுக்கு மனம் உருகி மெய் சிலிர்க்க இருக்கிறோம். அதாவது சொல்லுவோம்ல, ஒரு செய்தியை சொல்லுவோம், அப்பா எனக்கு அதை கேட்டோடனே அப்படியே மெய் சிலிர்த்து போச்சு, அப்படியே பாருங்களேன் உடம்பெல்லாம் மயிர்கால் கூச்சலுது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அந்த ஆலயத்துல வீழ்ந்து வணங்கினோடனே அவருக்கு அப்படியே வந்து மெய் சிலிர்த்து போச்சான். இப்ப அடியார்கள் ஒருவரை ஒருவர் பார்க்கும் பொழுது வீழ்ந்து வணங்க வேண்டும் என்பதை இங்கே மீண்டும் அந்த இடத்திலே சொல்கின்றார். வண்டோங்கும் செங்கமலம் என எடுத்து மனம் உருக பண்தோய்ந்த சொல் திருத்தாண்டகம் பாடி பரவுவார். விண்தோய்ந்த புனல்கங்கை வேணியர் திருவுருவம் கண்டு ஓங்கு களி சிறப்ப கைதொழுது புறத்தணைந்தார். வண்டோங்கு செங்கமலம் என்பது இந்த பதிகம் வந்து அந்த தளத்துல இருக்கக்கூடிய பதிகத்தை தொடங்கி மனம் உருக பாடுறாரு. பொருந்திய செந்தமிழ் சொற்கள் அடங்கிய மாலையை பாடி போற்றி விண்ணில் ஓடும் கங்கையை சடையில் தாங்கிய திருவறிவினை நேரில் கண்டு மிகுந்த மகிழ்ச்சி பெருக்கோடு கைகளால் தொழுது வணங்கி கோவிலின் புறத்தே சென்றார். அந்த இடத்துல இருந்து கோயிலுக்கு வெளியிலே செல்கின்றார்.
இல்ல உங்களால முடியலன்னா <unintelligible>
அப்படி செல்லும் பொழுது அந்த திரு ஒற்றியூர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அங்க சொல்றார்.
உறக்கமே இல்லையே. ஒரு வாரமா உறக்கமே இல்ல.
அதாவது மாந்தாந்தா என்னும் மன்னன் தன் எல்லைக்கு உட்பட்ட ஊர்களில் நிலாவிய பஞ்சத்தை தவிர்க்கும் பொருட்டு அந்த திருக்கோயில் தலங்கள்ல கட்டளைகளை குறைத்து எழுதுறான். அதாவது அந்த ஊருக்கு வந்து பஞ்சம் வந்துட்டு அதனால அதை என்ன செய்யறான், அந்த கட்டளைகளை குறைச்சி எழுதி பழைய அந்த பதியை எழுதி செய்யறான். அப்படி செய்யும் பொழுது தியாகேசர் ஏட்டில் உள்ள ஒரு வரி அப்படியே பிளந்தாராம். பிளந்து எடுத்துட்டு அந்த அதில் என்ன எழுதியிருந்துதான், திரு ஒற்றியூர் நீங்களாக என்று எழுதியிருந்தான். பெருமானார் எழுத்தறியும் பெருமான் ஆயினார் திரு விளக்கு தொண்டு செய்து வந்த கலிநாயனார் முத்தி பெற்ற தலம் அந்த தலம். சுந்தரர் சங்கிலியாரை திருமணம் செய்து கொண்ட இடம். சுந்தரர் சங்கிலியாருக்கு மகிழ மரத்தின் கீழ் செய்து கொடுத்த பிராமணம் ஐதீகத்தை முன்னிட்டு மகிழடி உற்சவம் மாசி மாதத்தில் பிரபலமாக உள்ளது. அப்படி உள்ள தலம் இந்த திருவொற்றியூர். திருக்கோயிலில் அநேக லிங்கங்கள் இருக்கு. அதுல தியாகேசர் சன்னதி தான் ரொம்ப விசேஷம். பெருமானுக்கு கவசம் விட்டுருப்பாங்க. கார்த்திகை பௌர்ணமி அன்று மட்டும் கவசம் முழுவதுமாக நீக்கப்பட்டு இந்த சன்னதிக்கு ஒருபால் வட்டப்பாறை அம்மன் என்ற துர்க்கை அம்மன் சன்னதி இருக்குது. அந்த சன்னதியின் முன்னே நின்று ஒரு கிணறு இருக்குது. அதனை இப்பொழுது மூடியிருக்கிறாங்க. இந்த சன்னதிக்கு வடக்கே ஆதிலிங்கம் வெகு பளபளப்பாக இருக்கும். சங்கிலியார் சுந்தரர் இவர்களை இருந்த ஒரு இடம் இந்த இடத்துல இருக்குது. இந்த மணக்கோலத்தில் உள்ள பிரளய வெள்ளத்தில் விளக்க செய்தமையால் ஒற்றியூர் என்று பெயர் பெற்றது. கைலேங்கிரியில் பொழுது சாயுங்காலத்தில் தாம் செய்கின்ற பிரதோஷ நடனத்தை தரிசித்த நந்திதேவர் அமர்ந்திருந்து தாம் செய்கின்ற நித்திய நடனத்தையும் தரிசிக்க வேண்டும் என்று வேண்டுகோளினை நிறைவேற்ற பொருட்டு சிவபெருமான் நடனம் செய்கின்றார்.
உள்ள போய் பாரு.
இதனை திருமால், நான்முகன், ரோமச முனிவர் என்பவர்கள் கண்டுகளித்து வணங்கி தலம்.
ம். போ உள்ள போ, உள்ள போ.
அகத்தியருக்கு பெருமானார் தன் திருக்காட்சியினை கொடுத்த தலம். அப்படிப்பட்ட இந்த திருக்கோயில் தலம் தான் திரு ஒற்றியூர். அந்த ஒற்றியூர் தலத்திலே பெருமான் தங்கியிருந்து சில காலம் அங்கே தங்கியிருந்து பணி செய்கின்றார். விலங்கு பெரும் திருமுன்றில் மேவு திருப்பணிகள் செய்து உளங்கொள் திருவிருத்தங்கள் ஓங்கு திருக்குறுந்தொகைகள் களங்கொள் திரு நேரிசை பல பாடி கைதொழுது வளங்கொள் திருப்பதி அதனில் பல நாள் வைகினார். இந்த விளங்குகின்ற பெருமைகளுடைய திருமுற்றத்தின் பொருத்தமர பல திருப்பணிகள் செய்து உள்ளம் உருகும் வகையில் திருவிருத்தங்களை எல்லாம் பாடி அங்க திருத்தொகைகளையும் மிடற்றின் இடமாக கொண்டு விளங்கிடும் பெருமானார் முன் பாடி கைதொழுது வளம் கொண்ட அப்பதியில் பல நாள் தங்கினார். சில பேர் நம்ம விருந்தாளிகள் வந்தால் தங்குற மாதிரி இவர் போய் அந்த ஒரு தலங்களை எல்லா தலங்களும் அவர் தங்கியிருக்க மாட்டார். ஒரு சில தலங்களை தங்குவார். அப்படி தங்கும் பொழுது அந்த தலங்களை நீண்ட நாள் அங்கே தங்கியிருக்கிறாரு. அங்கு உறையும் நாளில் கண்ணருகு உளவாம் சிவாலயங்கள் எங்கும் சென்று இனிது இறைஞ்சி ஏத்தும் அவர் இறையருளால் பொங்கு புனல் திரு ஒற்றியூர் தொழுது போந்து உமையால் பங்கு உடையால் அமர்ந்து திருப்பாசூராம் பதி அமர்ந்தார். அங்க இருந்துட்டு அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா தலங்களையும் தரிசிக்கிறார். இப்ப எப்படி நம்ம போனா ஒரு ஊருக்கு போனா பக்கத்துல உள்ள தலங்களை எல்லாம் தரிசிக்கிறோமோ அது மாதிரி பக்கத்துல எல்லா தலங்களையும் தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பாசூர் அப்படிங்கிற திருப்பாசூர் இப்ப வந்து அது திருப்பாச்சூருங்கிற தலம். அந்த திருப்பாச்சூர் பாத்தீங்கன்னா சென்னையிலேருந்து திருத்தணி போகக்கூடிய சாலையில கடம்பத்தூர் சாலையில போனா உள்ள பக்கத்துல இருக்குது. அங்க பாசு அப்படிங்கிறதுக்கு மூங்கில் அப்படிங்கிறது பொருள். பெருமான் மூங்கில் அடியில் தோன்றிய தலம். கரிகால் பெருவளத்தானுக்கு பகைவனான குறும்பராஜன் ஒருவனுக்கு உதவியாக ஒரு பெரும் பாம்பினை புடத்திட்டு சமணர்கள் சோழனிடம் அனுப்ப சோழனை காப்பாற்றும் பொருட்டு பெருமான பாம்பினை எடுத்து ஆட்டியவர்களுடைய தலம். திருஞான சம்பந்தரும் இந்த தலத்துல பாடியிருக்கிறாரு. அந்த தலத்துல எழுத்தறியும் பெருமானை எழுது கிளவியான தமிழ்மறை பாடி அங்கே ஞானசம்பந்தர் பாடக்கூடிய அந்த தலம். அந்த தலத்தினுடைய இருக்கக்கூடிய பசுபதநாதரும் பாசூர்நாதரும் அந்த கோயிலில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலம். அந்த தலத்திலிருந்து பெருமான் அங்கே போய் உரைகிறார். திருப்பாசூர் நகர் எய்தி சிந்ததைனில் வந்து ஊறும் விருப்பு ஆர்வம் மேற்கொள்ள வேயிடம் கொண்டு உலகு உய்ய இருப்பாரை புறமூன்றும் எரித்தருள எழுத்தணி பொறுப்பார் வெஞ்சிலையாரை தொழுது எழுந்து போற்றுவார். திருப்பாசூர் பதிக்கு அடைந்து அங்க மனத்தகத்தை வந்து நுட்பமான ஆர்வம் பங்கிட உலகம் கண்டு மேன்மை அடையும் பொருட்டு ஆண்டு மூங்கிலை இடமாக கொண்டு வெளிப்பட்ட வீட்டில் இருக்கக்கூடிய இறைவனை முப்பரங்கள் எரித்தவரை அந்த அன்பர்களால் மூவருக்கும் அருள் பாலித்தவரை ஒப்பற்ற மேருமலை வில்லாக கொண்டவரை நிலத்தே விழுந்து தொழுது வணங்கி போற்றுவார் என்று அந்த இடத்திலே சொல்கின்றார். அதன் பின்னாலே முந்தி மூ எய்த முதல்வனார் என எடுத்து சிந்தை கரைந்து உருகு திரு குறுந்தொகையும் தாண்டகமும் சந்தம் நிறை நேரிசையும் முதலான தமிழ்பாடி எந்தையார் திருவருள் பெற்று ஏகுவார் வாகீசர். முந்தை மூயியல் எய்த முதல்வனார் என தொடங்கி அந்த பாட்டங்க பாடுறாரு. இந்த மனம் கரைந்துருகும் தன்மை கொண்ட திருக்குறுந்தொகையும் பாடி திருத்தாண்டகமும் திரு நேரிசையும் திருப்பதிகளும் பாடிய வாகீச பெருமான் அந்த திருவருளை அங்கிருந்து பெற்று செல்பவராக அங்கே இருக்கிறார். அதன் பின்னாலே அம்மலர்ச்சி பதியை அகன்று புயல் உளவாம் பதி அனைத்தின் மைமலரும் களத்தாரை வணங்கி மகிழ்வடும் போற்றி மெய்மை நிலை வழுவாத வேளாள விழுக்குடிமை செம்மையினார் பழையனூர் திரு ஆலவனம் பணிந்தார். அங்கிருந்து திரு ஆலங்காடு போகிறாரு. அவ்வழகிய செருப்புடைய திருப்பதியை நீங்கி பக்கத்தில் உள்ள தலங்களை எல்லாம் சென்று தரிசித்து நஞ்சி விளங்கும் கண்டம் கொண்ட பெருமானை வணங்கி மகிழ்வோடு துதித்து பின் மெய்மை தீமையென்றும் சிறிதும் வழுவாத உயர்வும் நெறிபிறழா குடிசிறப்பும் செம்மையும் உடையவர்களாகிய வேளாண் பெருமக்கள் வாழக்கூடிய பழையனூர் திருவாலங்காட்டினை அடைந்து பணிந்து அங்கே விழுந்தார். விழுக்குடிமை என்ற அந்த சீரிய குடியை சொல்லக்கூடியது. அப்படி இருக்கக்கூடிய அந்த திருவாலங்காட்டு தலத்துல பெருமான் போய் அங்க நிற்கிறாரு. அந்த திருவாலங்காடு அப்படின்னா பஞ்ச சபைகளில் ஒன்று, ரத்ன சபையா இருக்கக்கூடிய சபை. அந்த பஞ்ச சபைகள் ஒரு சபை, அந்த ரத்ன சபை அங்க இருக்குது. கோயிலும் குளமும் பெருசு. ஆடல் வல்லான் ஊரில் காளியோடு நடனமாடி அது மேல் நோக்கிய தாண்டவம், ஊர்த்தவ தாண்டவம் ஆடிய பொழுது அந்த ஊர்த்தவம் என்பது ஒரு காலை மேலே தூக்கி ஆடக்கூடிய நிலை. அப்படி ஆடும் பொழுது அந்த காளி காண ஆலங்காட்டு அடிகளே என்று பாடுவார். அந்த பதியம் பார்த்தீங்கன்னாக்க நம்ம சிதம்பரத்துல அந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கிழக்கு புறமாக கோபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த தாண்டவத்தை மேலே அந்த இடத்துல சிலையாக வடித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த தாண்டவத்தை அங்கு ஆடுகின்றார். மூஞ்சிக்கே முனிவருடன் கார்கோடகன் இறைவன் திருக்கூற்றினை காணும் பேறு வருகின்றார். இக்கோயிலுக்கு வடமேற்கில் காளி கோயில் உள்ளது. திருக்கோயிலில் காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்து சென்றார். அதை பார்த்த இறைவன் அம்மையே என அழைக்க அம்மையாரும் அப்பா என்றார். பின்னர் இறைவன் ஆணைப்படி இங்கும் தலையால் நடந்தார். பெருமானின் குஞ்சிதபாதத்தை வீழ்ந்து ஆனந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் தலம் இப்பெருமாட்டியார் அருளி செய்த திருப்பதிகத்தை பெற்ற ஒரு தலமும் இந்த தலம்தான். ஒரு செட்டி பிள்ளைக்கு தாங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றும் முறையில் தங்கள் உயிரை கொடுத்து மேன்மையாளாகிய வேளாண் குலத்தினர் வசிக்கும் பழையனூரும் இதுக்கு பக்கத்துல இருக்கு. இங்கே ஒரு சிவன் கோயில் உள்ளது. இந்த பழையனூரில் இப்பொழுது மொழிகாத்த கதையினை திருஞான சம்பந்த பெருமான் துஞ்ச வருவார் என்னும் திருவாலங்காட்டு பதிகத்திலே சிறப்பித்துள்ளார். அப்படிப்பட்ட இந்த திருப்பாசூர் தலத்திலே பெருமான் வந்து ஆலங்காட்டிலிருந்து அங்கே திருப்பாசூர் பதிகத்துக்கு தலத்திற்கு வந்து சேருகின்றார். திரு ஆலங்காடு உரையும் செல்வர்தம் என சிறப்பினை ஒருவாத பெரும் திருத்தாண்டகம் முதலா ஓங்கு தமிழ் பெருவாய் மீதுளை மாலை பல பாடி பிரபதியும் மறுவாரும் பெரும் வணங்கி வடதிசை மேல் வழிகொள்வார். திரு ஆலங்காடு உரையும் செல்வர் தாமே என்று மகுடமுள்ள என்றும் நீங்கா சிறப்பை கொண்ட என்றும் பொருத்திய தன்மையுடைய முதலாக ஓங்கும் பெருமை வாய்ந்த தொலைவ மாலைகள் பலவற்றையும் பாடி ஏனைய தலங்களையெல்லாம் பொருத்த ஆசை கொள்ள சென்று வணங்கி அவன் இருந்து வடக்கு திசை நோக்கி செல்வார். இப்பொழுது அந்த திசையிலிருந்து வடக்கு திசை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறாரு. பல்வதியும் நெடுங்கரையும் படர்வனமும் சென்று அடைவார். செல்கதி முன் அளிப்பார் திருக்காரிக்கரை பணிந்து தொல்கையிலன் பெருவேந்தர் தொண்டர்கள் பின் உம்பர் சூழ மல்கு திரு காளத்திமலை வந்து எய்தினார். தலங்களையெல்லாம் அங்கிருந்து பல தலங்களையெல்லாம் தரிசித்த பெருமான் நீண்ட மலைகளும் படர்ந்த காடுகளும் சென்று அளந்து உயிர் செல்லும் கதியினை முன் அழைப்பவராகிய இறைவர் எழுந்தருளிய திருக்காரிகையினை நன்னிய பணிந்து பழமையான கலைஞானங்களின் வேந்தராகிய நாயனார் தேவர் கூடாரங்களும் தொண்டர் கூடாரங்களும் பின்னே பொருந்திய நிறைந்து வரந்திரு காளத்தி மலையை அடைகின்றார். அங்கிருந்து பெருமான் அடைகின்றார். இந்த காளத்தி என்பது இப்ப இருக்கக்கூடிய காளகஸ்தி என்று சொல்லக்கூடிய அந்த இடம். ஸ்ரீ என்பது அங்கே சிலந்தியையும், காலம் என்பது பாம்பையும், கஸ்தி என்பது யானையையும் குறிக்கின்றது. இவை அனைத்தும் சேர்ந்து பூசிக்கப்பட்டதால் இந்த தலம் திரு காளகஸ்தி என பெயர் கொண்டது. பஞ்சபூத தலங்களில் காற்றுத்தலமாகவும் திருமால், நான்முகன், லட்சுமி, சரஸ்வதி, சனபதியார், சுவேதவராதியார், 112 தேவ ரிஷிகள், ரோமசர், வசிட்டர், அகத்தியர், திக்பாலகர், யோகினிகள், அக்கினி, பிரபால் நதிகள், அசுரர், ஆதிசேடன், மணிமாதியர், யாஷர், முசுகுந்தராகிய அரசர், நக்கீரர், நன்னீருவர், ஜங்கமவேந்தன், இந்திரன், ராமன் என்னும் எண்ணிறந்தோர் வழிபட்டு பேறு பெற்ற இந்த தலம். காலத்தி என்றவுடன் நினைவிற்கு வருபவர் கண்ணப்பன். நமக்கு பார்த்தா காலத்தின்னு சொன்னோடனே நமக்கு கண்ணப்பன் தான் ஞாபகம் வரும், வேறு யாரையுமே அங்கே ஞாபகம் வராது. அப்படிப்பட்ட அன்பின் பேரன்பை காட்டக்கூடிய நாளாரில் கண்ணீரண்டு இடந்து அப்ப வல்லீன் அல்லீன் என்பார் பட்டினத்தடிகள். கண்ணப்பன் ஒப்பது ஓர் அன்பின்மை கண்டபின் என்று மாணிக்கவாச பெருமான் அங்கே சொல்வாரு.
கலைமொழி சீர்நம்பியாய் நிகழ்ந்த கண்ணப்பன் முக்தி பெற்ற தலமும் அதுதான். இவருடன் இறைவன் பூசித்து வந்த சிவகேசரியாரும் பேறு பெற்ற தலம். ஞானப்பாலுள்ள திருஞான சம்பந்தர் இறைவனை ஏந்திய தோடு மட்டுமின்றி கண்ணப்பரையும் வழிபட்டு பேரன்பு எய்திய செய்தி அறியாதார் யாரும் இல்லை. இங்கு ஓடும் சொர்ணமுகி ஆறானது தென் வளலாக ஓடுகின்றது. இறைவனின் கருவறையில் எரியும் தீபங்களில் ஒன்று எக்காலமும் காற்றினால் மோதப்பட்டார் போல் அசைந்து ஆடிக்கொண்டே இருப்பது அங்கே அந்த ஆலயத்தினுடைய ஒரு சிறப்பு. கருவறையில் பெருமான் கண்டோர் மகிழும் நிலையில் மேற்கு நோக்கி எழுந்தருளி பெருமான் அமைப்பில் யானையின் தந்தம் போன்ற உருவம் அங்கே காணப்படுகின்றது. இத்தலத்தை தட்சிண கைலாயம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த தலத்திலே கோயிலுக்கு வடக்கில் துர்க்காம்பிகையும் மலையும், தெற்கில் கண்ணப்பர் மலையும், கிழக்கில் குமாரசுவாமி மலையும் இருக்கின்றது. ஆளுடை பிள்ளையும் நம்பியும் பாடியுள்ளார். ராகு கேது கிரகங்களுக்குரிய தலமாகவும் இங்கே சொல்லப்படுகிறது. இந்த திருவாலங்காடு சென்று இறைவன் மேல் பல பதிகங்களை பாடிய பெருமான் அதன்பது திருக்காளத்தி போந்து காலத்தில் காணப்பட்ட கணநாதன் தான் அவனே என்று இந்த திருப்பதியிலே பதியங்களை பாடுகின்றார். பொன்முகலி திருநதியின் புனித நெடுந் தீர்த்தத்தில் முன்முழுகி காலத்தை மொய்வரையில் தாழ்வரையில் சென்னி புறப்பணிந்து எழுந்து செங்கண் விளைத்தனி பாங்கர் மண்ணும் மலைமிசை ஏறி வலம் கொண்டு வணங்குவார். பொன்முகிலி என்னும் திரு ஆற்றின் தூய நெடுந்தீர்த்தத்தின் முன்னே மூழ்கி காளத்தி மலைகளில் தவழ்கின்ற நிலைமிசை வணங்கி பணிந்து எழுந்து சிவந்த கண்களையுடைய விடையை ஊர்தியாக கொண்ட ஒப்புயர்வற்ற பெருமானை நினைத்து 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 எழுந்தருளிய மலை மேல் ஏறி வலமாக வந்து வணங்கி நின்றார். காது அணி வெண் குழையானை காளத்தி மலை கொழுந்தை வேதமொழி மூலத்தை விழுந்து இறைஞ்சி எழுந்து பெறும் காதல் புரிமணம் கழிப்ப கண்களிப்ப பரவசமாய் நாதனை எண்கண் உளான் என்னும் திருத்தாண்டகத்தை அங்கே நவில்கின்றார். செவியில் அணிந்த வெண்மையான சங்கு குழையினை உடைய அவனையும் திருக்காளத்தி மலையில் மறைமொழியின் மூலவரை நிலந்தோய கீழ் விழுந்து வணங்கி எழுந்து பெரிய ஆசை கொண்டு மனம் கழிக்க கண் களிப்புற பரவசமுற்று பெருமானை போற்றி என் கண்ணுள்ளான் என்று மகுடம் அங்கே சொல்கின்றார். அதாவது பெருமான் சொல்லும் பொழுது சாமி எங்கே இருக்கிறான்னா விளையாட்டு சொல்லுவாங்க, நோயுள்ளான் வாயுள்ளான்னு சொல்லுவாங்க. சாமி இவர் என்ன சொல்றாரு, என் கண் உள்ளான் சாமி என்னுடைய கண்ணுக்குள்ளேயே இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவங்களுடைய பார்வையை பொறுத்தது.
மலைச்சிகர சிகாமணி மருங்கு உறவு முன்னே நிற்கும் சிலை தடங்கை கண்ணப்ப திருப்பாதம் சேர்ந்து இறைஞ்சி அலைத்து வீழும் கண் அருவி ஆகத்து பாய்ந்து இழிய தலை குவித்து கையினராய் தாழ்ந்து புறம் போந்து அணைந்தார். மலையின் உச்சியில் சிகாமணியாய் மூவியசைத்து எழுந்த இறைவன் அருகில் பொருந்த முன் நிற்கும் வில்லேந்திய கையினை கொண்ட திரு கண்ணப்ப தேவரின் திருவடியை சேர்ந்து வணங்கி பெருகி வரும் கண்ணீர் அருவி திருமேனியில் பாய்ந்து வழிய தலைமேல் கைகூப்பி வணங்கினார். சேநிலவு திருமலையில் திருப்பணி ஆயின செய்து தானுவினை அம்மலை மேல் தாள் பணிந்து குறிப்பினால் பேணு திரு கைலைமலை வீற்றிருந்த பெருங்கோலம் காணும் அது காதலித்தார் கலை வாய்மிகாவலனார். மிக உயர்வான அந்த திருமலையில் திருப்பணிகளை செய்து இறைவரை அம்மலை மேலே வழிபட்டு குறிப்பின் காரணமாய் பேணப்படும் திரு கைலை மலையில் இறைவர் எழுந்தருளிய பெருங்கோலத்தினை காணும் அதனை கலைவாய்மை வேந்தராகிய நாயனார் அங்கே நினைந்தார். அந்த பதிகளிலே பல எல்லாம் செய்து அதன் பின்னாலே அங்கணன் மாமலை மேல் மருந்தை வணங்கி ஆரருளால் மிக பொங்கு காதலில் உத்தர திசை மேல் விருப்போடு போதுவார் துங்க மால்வரை காணியாறு தொடர்ந்து நாடு கடந்த பின் செங்கன் மால்விடை அண்ணல் மேவு திருப்பருப்பதம் எய்தினார். அங்கிருந்து திருப்பருப்பதம் மலைக்கு செல்கின்றார். அத்தன்மையுடைய திருமேனி மேல் மருந்தாக உள்ள இறைவரை வணங்கி அவரை நிறைந்த திருவருளை பெற்றமையாலே மென்மேலும் பொங்கி வரும் காதலினால் விருப்பத்தோடு வடதிசை நோக்கி போவாராய் பெரிதாக உயர்ந்த மலைகளில் கான் யான்று தொடரும் நாடுகளையும் கடந்து சென்று பின்பு சிவந்த கண்களையுடைய மால்விடையினுடைய சிவபெருமானால் பொருந்தி வாழும் திருப்பருப்பதத்தை அடைந்தார்.
வாங்கிட்டு வரலாமா?
அதன் பின்னாலே மான விஞ்சையார் வான நாட்கள் வான் இயக்கர்கள் சித்தர்கள் காண கிண்ணர் பண்ண காதியர் காமசரிசுகள் முதல் ஞான மேனிகள் நாளும் நம்பரை வந்து இறைஞ்சி நலம் பெறும் தானமான திருச்சிலம்பை வணங்கி வந்தமிழ் சாத்தினார். வலிமை கொண்ட வித்யாதரர்களும் விண்ணுலக தேவர்களும் விண்ணில் இயங்குகின்ற இயக்கர்களும் சித்தர்கள் வானத்தின் வல்ல கிண்ணர்களும் நாக உலகத்தார்களும் தம் விருப்பப்படி சஞ்சரிக்கின்ற தேவ சகாதியர்களும் என்ற இவர்கள் முதலாக சிவ ஞானிகளாக உள்ள பெண்ணிகளும் நாள்தோறும் வந்து பெருமானை வணங்கி நன்மை அடைகின்ற இடமான திருப்பருப்பதத்தை வணங்கி வழப்பமான தமிழ் பதிகத்தை பாடுகின்றார். அதன் பிறகு அம்மருங்கு அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீசைலம் திரு ஸ்ரீ பர்வதம், மல்லிகார்ஜுனம், திருச்சிலம்பை என்கின்ற இருக்கக்கூடிய அந்த தலங்களை எல்லாம் அங்கே அவர் இருந்து வணங்கி பல பதிகங்களை எல்லாம் பாடுகின்றார்.
கூட்டம் நிக்கும்.
அம்மருங்கு கடந்து போய் அவர் ஆர்கொள் சூழ அயிர்வளை செம்மல் வெண்கையிலை பொறுப்பை நினைந்து எழுந்தோம் சிந்தையால் எம்மருங்கும் ஓர் காதலின்றி இரண்டு பாலும் வியந்துள்ளோர் கைமருங்கு அணையா தெலுங்கு கடந்து கன்னடம் எய்தினார். அதன் பக்கம் நின்றக்கூடிய கடந்து சென்று திரிசூலமாகிய பெரிய படையை ஏந்தி ஆத்தி மாலை சூடி சிவனாரது வெள்ளி திருக்கைலை மலையில் நினைந்து எழுந்து வரும் சிந்தையினால் எவ்விடத்தும் வேறு எவ்வித ஆசையும் இன்றி இரு பக்கங்களிலும் தம் ஆர்வம் கொண்டு வியப்பு கொண்டு அடியார்கள் அருகில் வந்து கூடிட தெலுங்கு நாட்டை கடந்து கர்நாடக நாட்டை அடைகின்றார். இங்கிருந்து அடுத்தபடியாக திருக்கோகர்ணம் செல்றாரு. கருநலம் கழிவுவாக ஏதிய பின் கலந்து வணங்க திருநிதித்துறை யாவையும் பயில சேன் நெடுங்கரி வடகரையினர் பெருநலங் கிளர் நாடும் என் இல பின்பட தெரிபொற்பினால் வரு நெடுங்கதிர்கோலு சோனை மாளவத்தினை நண்ணினார். கர்நாடக நாட்டின் எல்லை முடிவுற்ற இடத்தை அடைந்து பின்பு கலந்துள்ள காடுகளையும் ஆறுகளையும் துறையால் யாவற்றையும் பயின்று நெடிய தொலைவு நீண்டு செல்கின்றது. மலை வழிகளும் பெரு நலங்களையும் நல்கும் நாடுகளையும் ஆகிய இவைகளையெல்லாம் எண்ணி அடங்காது பிற்பட்டு ஒழிந்திட்ட மரங்களெல்லாம் நெருக்கமுற வளர்ந்துள்ள சோலைகளையும் கதிரோன் நுழைய முடியாமல் புறத்தே வலமாகச் சென்ற இடங்களையும் கொண்ட மாளவ தேசத்தை அடைகின்றார். அதன் பிறகு மாளவ தேசத்தினை அடைந்து நாயனார் அவர்கள் வேறு எங்கு எல்லாம் சென்றார், அந்த பதிகளை எல்லாம் எவ்வாறு தரிசித்தார் என்பதையெல்லாம் அடுத்த வாரத்திலே உங்களுக்கு ஐயா சொல்லுவாங்க. இந்த அளவிலே என்னுடைய உரையை.